வணக்கம். இன்று திருச்சி மாவட்டம் மணப்பாறை மணவை குயின்ஸ் ரோட்டரி சங்கம் சார்பாக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் இலவச பரிசோதனை முகாம் *Dr.விஜயக்குமார் அறக்கட்டளை* ஜிபிஎல் ஹோமியோ கேர் மருத்துவம் ஸ்ரீ குரு மருத்துவமனை ஐஸ்வர்யம் மருத்துவமனை பொன்னர் சங்கர் கலைமகள் கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்திய மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் இலவச பரிசோதனை முகாம் கோவில்பட்டியில் மணப்பாறை குமரன் மருத்துவமனை மருத்துவர் *Dr.ஜெயப்பிரியா* ஸ்ரீ குரு மருத்துவமனை மருத்துவர் *Dr.மோகனசுந்தரி* ஐஸ்வர்யம் மருத்துவமனை மருத்துவர் *Dr.ஐஸ்வர்யா* ஜிபிஎல் ஹோமியோ கேர் மருத்துவர் *Dr.சோபனா ஆனந்த்* ரோட்டரி மாவட்ட மண்டல ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன் மணவை குயின்ஸ் தலைவர் சிவசங்கரி செயலாளர் ஜெர்லின் மற்றும் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.